ஜாதி ஜாதிங்கிறிய, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. உடல் மண்ணுக்கு உயிர் கமலுக்கு. சீன்னு ஒருத்தர் வந்துட்டா என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு.
அருமையா இருக்கு. நாங்கள் இந்தியாவை கடந்து இலங்கையிலும் அவரை நாங்கள் நேசிக்கிறோம்.
1978ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்தியா தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்திலே பிறந்த தமிழ் சினிமாவின் பிரபல நகைச்சுவை நடிகர் Roboshankar அவர்கள் இன்றைய நாளிலே அமரத்துவம் அடைந்திருக்கின்றார். உடல்நலக் குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் இன்றைய நாளிலே தனது இன்னுயிரை நீத்திருக்கின்றார். அண்மையிலே Roboshankar அவர்கள் ஒரு கலை பயணத்துக்காக இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தார். அப்போது ஊடகவியலாளர் ஒருவர் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்டார். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவின் குரலில் சில வசனங்களை பேசி காட்டுமாறு கேட்டார். அப்போது புரட்சி கலைஞர் என்பவர் எம்ஜிஆர் மாதிரி, அவர் இறக்கும் போது கூட நான் அருகிலே இருந்தேன், அதனால் இந்த டயலாக்கை நான் உங்களுக்காக பேசி காட்டுகிறேன் என கூறி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய முக்கியமான வசனம் ஒன்றை பேசி காட்டினார்.
கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்ச்ல இருந்த கிரிக்கெட் கேப்டன்.
அது மட்டுமல்லாமல் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என கூறி சிரித்து சென்றார். இந்த விடயங்கள் நடந்து ஒரு மாதம் ஆகிராத நிலையிலே அவருடைய மரணம் என்பது அவருடைய ரசிகர்களை பெரும் துயரத்திலே ஆழ்த்தி இருக்கின்றது. நகைச்சுவை நடிகர் அமரர் ரோபோ சங்கருடைய ஆத்மா சாந்தியடைய நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். அவரது இலங்கை ரசிகர்கள் சார்பாக அவருடைய குடும்பத்துக்கு நாங்களும் எமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிக்கின்றோம்.
விஜயகாந்த் ஐயாவை மறக்க கூடாது. அவரை ஞாபகப்படுத்தும் முகமாக நீங்கள் அவருடைய டயலாக் மிமிக்ரி செய்யறீங்க. அவரை குரல்ல ஒரு சில வரிகள் அவர் பேசின மாதிரி எங்களுக்காக பேசிக்காரு.
கேப்டன் ஐயா மாதிரி இனி ஒரு தமிழகத்தில் வேற எந்த ஒரு நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது.
நிச்சயம்.
அந்த மாதிரி 100வது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்டரி. கேப்டன் பிரபாகரன் தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்னைக்கு அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆபீஸ் வந்து ஆலயமா மாறி இருக்கு, மிகப்பெரிய லேண்ட்மார்க்கா மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதல் கூட கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்க சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு.
ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சுல இருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி.
அருமையா இருக்கு. நாங்கள் இந்தியாவை கடந்து இலங்கையிலும் அவரை நாங்கள் நேசிக்கிறோம். கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த படத்தை எங்களால் மறக்க முடியாது.
இப்ப ரீரிலீஸ் பண்ணாங்க, கொண்டாடணும் அவரை. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில போற யாரா இருந்தாலும் பசின்னு ஒருத்தர் வந்துட்டா இன்னைக்கு வரையும் 1000 2000 5000 பேத்துக்கு சாப்பாடு போய்கிட்டே இருக்கு. அதற்கு அண்ணியாருக்கும் அவங்க வாரிசு தம்பி சண்முக பாண்டியன் பிரபாகரன் அவர் அப்படியே ஃபாலோ பண்றாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு அங்கமா ஏற்றுக்கிட்டதுக்கு அண்ணியாருக்கும் புரட்சி கலைஞர் ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருடைய குரலையும் எங்களுக்கு இந்த இடத்துல பிரதிபலிக்க காட்டுறதுக்கு
மற்றதெல்லாம் நாளைக்கு நேரில் பார்க்கலாம்.
ரோபோசங்கர்னா அந்த உங்களோட கையில உங்களோட கமல் சார் வந்து முத்தமிடுற மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது இந்த ஒரு அனுபவத்தை கொஞ்சம்.
இது வந்து எங்க அப்பா அவருடைய தத்துப்பிள்ளை நான். இந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முத்தம் வேற எந்த நடிகனுக்கும் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு வரையும் நான் கொண்டாடுறேன், எப்பவும் கொண்டாடுவேன். உடல் மண்ணுக்கு, உயிர் கமலுக்கு.
ஒரு பிரபல நடிகர் காமெடியன் ரோபோ சங்கர் அவர்கள் விமான நிலையத்துக்கு வந்திருக்கின்றார். அவரை காண்பதற்காக இங்கே அனைவரும் முண்டி அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நடிகர் கிங் காங் அவர்கள், அதாவது ரோபோ சங்கர் அவரை அழைத்து வந்து கொண்டிருப்பதை காண்கின்றோம்.
மாலை போடுறாங்களா விடுங்க இருக்கா போட்டு போடுஞ்சால வாங்க ப்ளீஸ். பாதை சின்ன கல்லாம் வாங்க இஞ்சாலாமா நீங்க தான் வாங்க இஞ்சால மிதிச்சு போடுவாங்க.
பெரும் மகிழ்ச்சியாக அங்கே மாலைகளை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. அவனை பிள்ளைகளை பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, அப்படியே கொஞ்சம் பாதை விடுங்க, ஆக்கள் வரட்டும்.
சரி வாங்க, இல்ல பின்னுக்கு வாங்க, இல்ல வாங்க.
புண்ணியா புண்ணியா இல்லை.
சரி, கொஞ்சம் கொஞ்சம்.